ஒரு தேக்கரண்டி மாவு தான் அது ரோட்டு கடையில் 20 ரூபாய்க்கும் ஸ்டார் ஹோட்டலில் 200 ரூபாய்க்கும் தோசையாக விற்கிறாங்க. கஸ்டமர் அதை வாங்குறாங்க. எப்படி அது முடியுது? இன்னைக்கு வீடியோவில் நம்ம இந்த Pricing பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். உங்கள் ப்ராடக்ட் உண்டான ப்ரைஸிங்கை fix பண்ணுறதுல ரொம்ப சிரமமாக இருக்கா? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கான சில தகவல்கள் கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் ப்ராடக்ட் உண்டான ப்ரைஸிங்கை எப்படி fix பண்ணுறது அப்படின்னா, ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா உங்களால் ப்ராடக்ட் உண்டான ப்ரைஸிங்கை fix பண்ண முடியாது. மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ நீங்கள் அதை தான் கொடுக்க முடியும். அதே ப்ராடக்ட்டுக்கு உண்டான வேல்யூவை நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு சேல் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களால் உங்கள் ப்ராடக்ட் உண்டான ப்ரைஸை fix பண்ண முடியும். கன்ஃபியூஸ்டாக இருக்கா? சிம்பிளாக சொல்லலாம், ஒரே குவாலிட்டியான ரெண்டு ப்ராடக்ட் வந்து ரெண்டு ஷோரூமில் சேல் பண்ண வைக்கிறாங்க. சேம் குவாலிட்டி சேம் கலர், ஆனால் ப்ரைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட். ஒன்று நார்மல் ஸ்டோரில் சேல் பண்ணுறதுக்கும் இன்னொன்று ஒரு லக்ஸூரியான ஷோரூமில் சேல் பண்ணுறதுக்கும் வைக்கிறாங்க. சேம் ப்ராடக்டை பை பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து நார்மல் கடையில் வாங்குறவங்களுடைய மைண்ட் செட்டு அந்த ப்ராடக்ட் இவ்வளோ தான் அப்படிங்கிற வேல்யூவில் வாங்குறாங்க. அதே ப்ராடக்ட்டு கொஞ்சம் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடியவங்க, அதே ஷோரூமில் வாங்கக்கூடியவங்க அந்த ப்ராடக்ட்டை தரம் நல்லா இருக்குது, அந்த ப்ராடக்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. சேம் ப்ராடக்ட் தான், பட் ரெண்டு இடமும் வேறு வேறு இடம் அப்படிங்கிறதுனால அந்த ப்ராடக்ட்க்குண்டான வேல்யூ எப்படி மாறுது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஸோ அதுதான் உங்களோட ப்ராடக்ட் உண்டான Pricing அப்படிங்கிறது அந்த ப்ராடக்ட்டுக்கான வேல்யூவை கிரியேட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ எப்படி fix பண்ணுறது ப்ரைஸை? நார்மலாக ஒரு ப்ராடக்டான ப்ரைஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை பேஸ் பண்ணியும், அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியை பேஸ் பண்ணியும், அந்த ப்ராடக்ட் உண்டான பேக்கேஜிங் ப்ரெசன்டேஷன் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத பொறுத்தும், அது போக உங்கள் ப்ராடக்ட்னு உண்டான யூனிக் வேல்யூவை பொறுத்தும் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் உண்டான சேல் வேல்யூவை fix பண்ண முடியும். இது மட்டும் இல்லை, அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான மார்க்கெட்டில் டிமாண்ட் எப்படி இருக்குது, அதோட ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்தும் உங்களோட ப்ராடக்ட் உண்டான ப்ரைஸை உங்களால் fix பண்ண முடியும். ஸோ உங்கள் ப்ராடக்ட்க்கு உண்டான செல்லிங் ப்ரைஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ப்ராடக்டை விற்கக்கூடிய இடத்த, அதாவது இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ஸ்லாம் நம்ம நல்லா ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா லக்ஸுரியாக காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான முடிதலை எடுத்துக்காதீங்க. ஏன்னா மணி பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ராடக்டை fix பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ட்ரஸ்ட்டு பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ராடக்டோட ப்ரைஸ் fix பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் பிராண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஆர்கானிக் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டை வந்து ஒரு ஹோம் என்டர்பிரினர் வந்து சேல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். ஒரு லேடி வந்து அதே ப்ராடக்ட்டை ஒரு 200 ருபீஸ்க்கு சேல் பண்ணுவாங்க. அது இன்னொரு லேடி வந்து 2000 ருபீஸ்க்கும் சேல்ஸ் பண்ணுவாங்க. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வீட்டில் தயாரிக்கக்கூடிய ஒரு ஆர்கானிக் ப்ராடக்டாக இருக்கும். ஆனால் அதோட வேல்யூவை அவங்க ரெண்டு பேருமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிப்பாங்க. சேம் பிளாட்ஃபார்ம் தான், அது இன்ஸ்டாவில் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இவங்க ரெண்டு பேர்த்தினால ரேட்டை வந்து டிஃப்ரென்ஸாக விற்க முடியுது அப்படின்னா ஒரே விஷயந்தாங்க. இவங்க நார்மலாக விற்கக்கூடியவங்க அவங்களோட ப்ராடக்ட்டை பற்றி மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த ப்ராடக்ட் இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படி சொல்லியிருப்பாங்க. அதே ரெண்டாவது வேல்யூ அதிகமாக காமிக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்சஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க முதல்ல அந்த ஃபாலோவர்ஸஸ்க்கெல்லாம் வந்து தம் மேலே ஒரு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிராண்டை அவங்க க்ரியேட் பண்ணிட்டாங்கனாவே அவங்களோட ப்ராடக்ட் உண்டான வேல்யூவும் ப்ரைஸையும் அவங்களே fix பண்ண முடியும். அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட ட்ரஸ்ட்டை மக்கள்கிட்ட க்ரியேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிராண்டை மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் உருவாக்க முடியும். ஸோ நம்ம ரொம்ப எக்ஸ்பென்சிவான காஸ்ட்லியான ஒரு ஷோரூம் க்ரியேட் பண்ணி அதில் தான் நம்ம சேல் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாமல் மக்கள்கிட்ட நம்ம மேலே இருக்கிற ஒரு நம்பகத்தன்மையை எப்படி உருவாக்கலாம், அது மூலிமா நம்ம பிராண்டை எப்படி சேல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிங்க. நார்மலாக காம்படிட்டர்னால நம்ம ப்ரைஸை fix பண்ணுறதுல நமக்கு நிறைய குழப்பங்கள் வரும். நம்மளுடைய சேம் ப்ராடக்டை அவங்களும் விற்பாங்க, அதனால் ரேட்டை ரொம்ப குறைச்சி விற்பாங்க. இதனால் நம்மளோட செல்லிங் வேல்யூ ரொம்ப குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் காம்படிட்டர் ப்ரைஸை நம்ம பீட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத Thozhirkalam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நிறைய.